தலை கீழாவிருக்கும் தலை இருக்கும் இது என்னத்தை கண்ட அங்க வந்து பாரு அந்த காட்சிய போட் அரபி என்ன சார் இது இந்த காமல் ஒரு டிசிப்ளின் முதல்ல இருக்கடா சொன்ன இந்த வீட்டு மேல கேஸ் நடக்குதா இந்த வீட்டுக்கார கிளவிய அவ பேத்தி வெளியூர் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க வர்றதுக்கு இன்னும் நாள் ஆகும் அந்த ரெண்டு நாள் தான் இந்த காம்பவுண்ட் இருக்கிறவங்களுக்கு தீபாவளி ரம்ஜான் கிறிஸ்துமஸ் பொங்கல் எல்லாமே காம்பவுண்டே குதூகலமா இருக்கு

ஆ சரி போடு அந்த எடைக்கலை கூட எதுக்கு கவர்மென்ட் பாத்தியா சாக்ராக்கிங்கற? இப்பப்பா எவன் வந்தாலும் என்ன பேசி வித்துக்குலா சொன்னா கேளுங்க சொன்னா கேக்கணுமா யோ

மெட்ராஸ்ல எத்தனையோ இடத்துல தங்கிட்டேன் கோபால் ஒன்னும் ஒத்து வர மாட்டேங்குது இந்த டிவிஎஸ்ல வேற எனக்கு வேலை கிடைச்சிருச்சா நல்ல டீசென்டான ஒரு ஆளோட தங்கணும்னு நினைச்சேன் டக்குனு உங்க ஞாபகம் வந்தது கரெக்ட் அதான் வந்துட்டேன் நீங்க எப்பவும் வந்திருக்கலாம் நீங்களும் கோயம்புத்தூர் நானும் கோயம்புத்தூர் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தா சேர்ந்திருக்கு அதுவும் பேச்சலர் காம்பவுண்டு தாராளமா தங்கலாம் பட் ஒன் திங் டிசிப்ளினா இருக்கணும் What இஸ் the time, yeah? Nine, yeah. Oh, it's already late, yeah. Yeah, yeah. Go,

எக்ஸ்கியூஸ் டென்ஷன் பண்ணாத நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிறானுங்கிறான்

மணி ஆறாவது போது பார்க்க போட்டோம் போட வேலையா நான் டென்ஷன் ஆகாதீங்கண்ணா ஆமா உங்க ஆபீஸ்ல இப்படி எப்படி அதுவும் சென்டரா நடந்தா தட் இஸ் மெயின் பார்ட் ஆஃப் மெட்ராஸ் பல பேர் வந்து போற இடம் படுங்கி கல்லியே கட்டினது ஆமா தொந்தரவு அதிகமா இருக்குமே ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லைங்கிற மாதிரி எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஒரே அமுக்கு

மணி பத்தாச்சு இவ்வளவு நேரம் எங்க போய் சுத்திட்டு வரீங்க கூடுவிட்டு மாறி விட்டு மாறி தான் கட்டுகிட்டு நீங்க இனிமே டெய்லியில் आलसा माल, गुलसा माल, जय गुरु गुलपी।